இந்த தேசத்தில் தேசபக்தியை யாரிடத்திலும் நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. தேசபக்தியை பற்றி பாடம் எடுப்பதற்கும் தேசபக்தி இருக்குதா அப்படின்னு பரிசோதனை பண்ணி பார்ப்பதற்கும் எவருக்கும் இந்த தேசத்தில் உரிமை இல்லை. ஆனால் இந்த தேசத்தினுடைய விடுதலை போராட்டத்தில் எங்குமே பங்கு கொள்ளாத சங் பரிவார சக்திகளுக்கு உரிமை இருக்குதா என்ன? அப்படிப்பட்ட ஆர் எஸ் எஸ் பாஜக யாரை பார்த்து தேசபக்தி பாடத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சியை பார்த்து குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இவங்கெல்லாம் தேச விரோதிகள், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தீய சக்திகள் அப்படிங்கிற அவதூறுகளை தொடர்ந்து பரப்பிட்டு வர்றாங்க. இந்த தேசத்தினுடைய விடுதலை போராட்டத்தில் சிறுபான்மையாக இருந்த ஒரு சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் தங்களுடைய பெரும்பான்மையான பங்களிப்பை கொடுத்துச்சு அப்படின்னு எத்தனையோ வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த தேசத்தினுடைய விடுதலை போராட்டத்திற்காக உருவாக்கப்பட்ட என்னென்ன இயக்கங்கள்லாம் இருக்குதோ அத்தனை இயக்கங்களிலும் இஸ்லாமியர்கள் தங்களுடைய பெரும்பான்மையான பங்களிப்பை வந்து செஞ்சாங்க. காங்கிரஸ் கட்சியா இஸ்லாமியர்கள் பங்கெடுத்தாங்க. முஸ்லீம் லீக்ல முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் பங்கெடுத்தாங்க. ஹிலாஃபத் இயக்கத்துல முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் முன்னெடுத்தாங்க. ஐஎன்ஏ என்று சொல்லக்கூடிய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படின்னு ராணுவ படையவே உருவாக்கும் போது அதற்கு பொருளாதார உதவியையும் சரி, ராணுவ முன்னணி தளபதிகளையும் சரி, சிப்பாய்களாகவும் சரி மிகப்பெரிய பங்களிப்பை இந்த தேசத்தினுடைய இஸ்லாமியர்கள் கொடுத்தாங்க. மைசூர் புலி மாவீரன் திப்பு சுல்தான் இந்த தேசத்தினுடைய விடுதலை பொறிய அன்னைக்கே வந்து பத்த வச்சாரு. பிரிட்டிஷ் வைஸ்ராய் ஆஃப் இந்தியா பிரிட்டனுக்கு எழுதினாரு, நான் திப்புவை பார்த்து அஞ்சுகிறேன், அவன் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் மிகவும் வீரியமாக இருக்குது. ஆனால் துரதிருஷ்டவசமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏனைய இந்திய மன்னர்கள் திப்புவிற்கு ஒத்துழைக்காமல் இருப்பதே நமக்கு சாதகமா இருக்குது. அப்போதே விடுதலை பொறியை பத்த வச்ச முதல் இந்திய தேசத்தின் குடிமகனா மாவீரன் திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுகளிலேயே இருந்தார். இந்த தேசத்தினுடைய அத்தனை மக்களுக்கும், இந்துக்களுக்கும், இஸ்லாமியர்களுக்கும், கிறிஸ்தவர்களுக்கும், சீக்கியர்களுக்கும் விடுதலை போராட்ட வரலாறுகளை பேசுவதற்கு ஏராளமான சம்பவம் இருக்குது. ஆனால் ஆர் எஸ் எஸ் பாஜக சங் பரிவார சக்திகளுக்கு என்ன வரலாறு இருக்குது அப்படிங்கிறத அவர்கள் நிரூபித்து காட்டட்டும். அதை விட்டுட்டு தேசபக்திக்கே நாங்கள் தான் சொந்தம் கொண்டாடுபவர்கள், நாங்கள் தான் நிரூபிப்போம் யார் உண்மையான தேசியவாதி, யார் உண்மையான தேச விரோதி அப்படின்னு ஆர் எஸ் எஸ் பாஜக சங் பரிவார தீய சக்திகள் சொல்வது வேடிக்கையிலும் வேடிக்கை.